யாழ்ப்பாணத்திலிருந்து தற்போதும் சுண்ணக்கல் அகலப்பட்டு ரகசியமான முறை திருட்டுத்தனமாக திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இணைத் தலைவர்களான வடக்கு ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் தலைமையில் நேற்று இடம்பெற்ற போதே இதனை தெரிவித்தார். காங்கேசன்துறையில் இயங்கிய சீமந்து ஆலைக்காக சுண்ணக்கல் அகழ்ந்த பிரதேசங்களான காங்கேசன்துறை, பலாலி தெற்கு ஆகிய பகுதிகளில் உள்ள பாரிய இரு குழிகளும் இன்று வரை மூட முடியாமல் ஆபத்தான நிலையில் குடிமனைகளின் நடுவே உள்ளது. இந்த நிலையில் தற்போது புத்தூர், மாதகல், இளவாலை பகுதிகளில் சிலர் ரகசியமான முறைகளில் சுண்ணக்கல் அகலப்பட்டு மூடிய பார ஊர்திகளில் எடுத்துச் செல்லப்படுகின்றது. இவ்வாறு மூடிய பார ஊர்திகளில் தினமும் பத்து முதல் பதினைந்து வரையான பார ஊர்தி கற்கள் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு எந்த திணைக்களமாவது அனுமதி வழங்கியுள்ளதா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த புவி சரிதவியல் திணைக்களத்தைச் சேர்ந்த மயூரன் அவ்வாறான எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை என பதிலளித்தார்.